வணக்கம், நான் உங்கள் இருமதி பந்தலராஜா. நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரம்பலூர்லேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்க ரஞ்சன்குடி கோட்டை அப்படின்ற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். அதாவது இந்த கோட்டையை பற்றின முழு தகவல்களை நம்ம போன வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒவ்வொரு ராஜ்யத்துக்கும் ஒவ்வொரு விதமான தண்டனைகள்லாம் இருக்கும். ஃபேமஸான தண்டனை. இப்போ நம்ம திண்டுக்கல் கோட்டையெல்லாம் போனோம்னா வச்சுங்களேன், பாதாள சிறைன்னு ஒன்று இருந்துச்சு. நம்ம அதை வீடியோ போட்டிருந்தோம். அது மாதிரி இங்கே வந்து ஒரு விசித்திரமான தண்டனை, மரண தண்டனை விதிக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பார்க்குறீங்க பாருங்க கிணறு. இந்த கிணத்துக்குள்ள தண்டனை கைதிகளை இறக்கி முதலையை விட்டு கொன்றுவாங்க. இப்படிப்பட்ட தண்டனை இந்த ரஞ்சன்குடி கோட்டையில இருந்திருக்கு. இங்கே வந்து ஆண்களுக்கான சிறைச்சாலை, பெண்களுக்கான சிறைச்சாலைன்னு ரெண்டு தனித்தனியாக இருந்திருக்கு. இப்போ அந்த சிறைச்சாலையெல்லாம் இல்லை, இடிஞ்சு சேதாரமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரஞ்சன்குடி கோட்டையில் மேலே ஏறி வந்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு மசூதி இருக்கும். அந்த மசூதிக்கு பக்கத்தில் இந்த மரண கிணறு இருக்குது. இந்த கிணறுக்கு போகிற வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இங்கே பாருங்க, இந்த மசூதி பார்த்தோம் இல்லையா, அந்த மசூதியை ஒட்டினாப்லேயே இந்த படிக்கட்டு போகுது. இது வந்து பாதாள படிக்கட்டு. பூட்டு பூட்டியிருக்காங்க. முன்னாடி அந்த கிணத்து வழிக்கு யாரும் போயிடக்கூடாது, ஏன்னா ரொம்ப ஆபத்தான கிணறு அப்படின்றதுனால யாரும் போயிடக்கூடாதுன்னு பூட்டு போட்டிருக்காங்க. இதில் வந்து கொடுங்க, நான் உள்ளே காமிக்கிறேன். உள்ளே வந்து படிக்கட்டு இறங்குது பாருங்க. இந்த படிக்கட்டு இறங்குது இல்லையா, இப்போ நம்ம காமிச்சோம்ல படிக்கட்டு, இந்த படிக்கட்டு தான் அந்த கிணறுக்கு போகிறதுக்கான வழி. இங்கே இருக்க ஆண் கைதிகளையும் சரி பெண் கைதிகளையும் சரி, அந்த மரண தண்டனை விதிக்கப்பட்ட கைதிகளை இந்த வழியை இறக்கி கொண்டு போய் அப்படியே வாங்க. இப்போ நம்ம அங்கே பூட்டு போட்டிருக்கிறதுனால நம்மளால் அது உள்ளார இறங்க முடியல. இப்படியே வந்து இங்கே கொடுங்க. அந்த படிக்கட்டு வந்து இங்கே முடியுது பாருங்க. இங்கே முடிஞ்ச படிக்கட்டு அப்படியே கீழே இறக்கி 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 அந்த பாதாள கிணறு வரைக்கும் போயிடும். அந்த கிணத்துக்குள்ளே உள்ளே இறக்கி விட்ருவாங்க. உள்ளே இறக்கி விட்டா உள்ளே இருக்க முதல்ல சும்மா இருக்குமா? அந்த முதல்ல கடிச்சு பீஸ் பீஸ் ஆக்கி கொன்றும். இது வந்து ஒரு வித்தியாசமான மரண தண்டனை முறை. அதாவது வந்து தூக்கு போடுறது, துப்பாக்கியால் சுடுறது, இந்த மாதிரியான மரண தண்டனைகள் நம்ம பார்த்துருப்போம். இது வந்து தண்ணிக்குள்ளே மூழ்கடித்து சாவடிக்கிற ஒரு மரண தண்டனை. இந்த மரண தண்டனை வந்து ரஞ்சன்குடி கோட்டையில் ஒரு ஃபேமஸான தண்டனை. அதை நம்ம சொன்னோம்ல, ஒவ்வொரு ராஜ்யத்துக்கும் ஒவ்வொரு பழக்க வழக்கம் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி இங்கே வந்து விதிக்கப்படுற மரண தண்டனை. இதை வந்து சுற்றி வேடிக்கை பார்க்குறதுக்கு கீழே அடியில் இறக்கி விட்டுட்டு சுற்றி வேடிக்கை பார்க்குறதுக்கு ஒரு மேடை இருக்குது பாருங்க. இங்கே நின்று சாகிற வரைக்கும் வேடிக்கை பார்ப்பாங்க. இதுதான் வந்து இங்கே உள்ள ஒரு தண்டனை முறை அப்படின்னு சொல்லலாம். இங்கே இந்த கிணறுக்கு பக்கத்துல, இந்த மசூதிக்கு பக்கத்துல வந்து ஆண்களுக்காகவும் பெண்களுக்காகவும் தனித்தனி சிறைச்சாலை இருந்தது. இப்போ வந்து அது சேதாரமாக இருக்குது. உள்ளெல்லாம் நம்ம ரிஸ்க் எடுத்து இறங்க முடியாது. அது இறங்கக்கூடாதுன்னு தான் பூட்டும் போட்டிருக்காங்க. சரியா? கண்டிப்பாக நீங்கள் இந்த பெரம்பலூர் பக்கம் வந்தீங்கன்னா மறக்காமல் நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க இடத்துல இந்த ரஞ்சன்குடி கோட்டையும் ஒரு முக்கியமான இடம். கண்டிப்பாக நீங்கள் ஃபேமிலியோடு வந்து குழந்தைகளை கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரக்கூடிய ஒரு முக்கியமான இடமா இருக்கும். கண்டிப்பாக வந்து பாருங்கள். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இருமதி பந்தலராஜா. நன்றி, வணக்கம்.